அண்ணா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குண்ணா, இங்கே வாங்கண்ணா. நிறைய டைம் வேஸ்ட் பண்ண மாதிரி தோணுது. அதே சமயத்தில் அட்லீஸ்ட் இப்பயாவது நமக்கு புரிஞ்சிருச்சேன்னு சொல்லி சந்தோஷமாகவும் இருக்குது. காலையிலிருந்து இந்த படத்துக்கு போவோமா வேணாமா போவோமா வேணாமான்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. இந்த படத்தோட பேர் வந்து அக்கௌண்டன்ட், தி அக்கௌண்டன்ட். இதோட ஃபஸ்ட்டு பார்ட்டு நான் வந்து ஆல்ரெடி ஆன்லைன்லேயே பார்த்துட்டேன். செகண்ட் பார்ட் வந்திருக்கு, ட்ரெய்லர் பயங்கரமாக இருக்குது. இது ஒரு இங்கிலீஷ் படம். போய் பார்ப்போமா வேணாமான்னு ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. ஒரு சில நேரம் போய் பார்த்துடலான்னு தோணுது, ஒரு சில நேரம் போய் பார்க்க வேணாம்னு தோணுது, மறுபடியும் ஒரு சில நேரம் போய் பார்த்துடலான்னு தோணுது, மறுபடியும் ஒரு சில நேரம் பார்க்க வேணாம்னு தோணுது, மறுபடியும் ஒரு சில நேரம் பார்க்கணும்னு தோணுது, மறுபடியும் ஒரு சில நேரம் பார்க்க வேணாம்னு தோணுது. இப்படி காலையிலேருந்து யோசிச்சு யோசிச்சு நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். Bro, can I ride little bit? Just little bit.
Sound is coming.
இந்த தம்பி பயங்கர உஷாரு. ஒரு ரவுண்டு கூடியா அண்ணன் அப்படியே ஓட்டி பார்த்துட்டு தரேன், படம் பார்க்க போமா வேணாமான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. கூடியா அண்ணனுக்கு லைட்டாக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், ஓட்டிட்டு தரேன் அப்படின்னு கேட்டால் இதில் ஏதோ சவுண்டு வருது அப்படின்னாப்புல. சரி நான் சொன்னேன், நீ ஒரு ரவுண்டு ஓட்டு, சவுண்டு வருதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு. இங்கே பார்த்தீங்களா, படத்துக்கு போவோமா இல்லை டீ குடிப்போமா இல்லை காஃபி குடிப்போமான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது இன்னைக்கு. எங்கே போகிறோமோ இல்லையோ, முதல்ல ஒன் பாத்ரூம் போகணும்ப்பா. கைஸ், நான் படம் பார்க்க போகலை. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக போகிறேன். இங்கே பக்கத்தில் ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு ஸ்ட்ராங்காக ஃபில்டர் காஃபி. அண்ணா எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். ஒரு ஃபில்டர் காஃபி. ஃபில்டர் காஃபி சூப்பராக இருந்துச்சு. இப்போ எனக்கு சத்தியமாக படத்துக்கு போகணுன்னு தோணுது. ஆனால் டைமுக்கு போக முடியாது. 8:30க்கு படம். இப்போ டைம் இங்கே 8:20 ஆயிடுச்சு.
மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு.
மனித மனம் ஒரு குரங்கு. ஆனால் எனக்கு ஒரு விஷயத்தை செய்யணும்னு தோணுது. அது செய்ய போகும்போது வேணான்னு தோணுது. நீ காலையிலேருந்து படத்துக்கு போகணுன்னு தோணுச்சுன்னா கிளம்பும்போது வேணான்னு தோணுது. இதே மாதிரி ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்குது. நீங்கள் ஒரு டாக்டர் தானே, எனக்கு அது என்னன்னா இது ஏன் இப்படி இருக்குது எனக்கு?
ஏண்டா இவ்வளோ வேலை இருக்குது, இது அவ்வளோ முக்கியமான வேலையா?
ஆனால்
முதல்ல நான் டாக்டர் கிடையாது, நான் ஃபார்மசிஸ்ட்டு. என்னென்னா அஜித், எப்பெல்லாம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுதோ அப்போ ஜஸ்ட் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்ட் டீப் ப்ரீத் பண்ணிவிட்டு டிசைட் பண்ணுங்கள். உங்கள் மைண்டை சொல்லிடும் இது பண்ணலாமா கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு.
வேணாமா அப்படின்னு. துபாயிலிருந்து உங்கள் நண்பன் adhavanaj. சியா.